ஷூவை கழட்டும் போது ஒரு பொருளை தூவி விட்டுருங்க, பின்பு சுத்தம் பண்ண தேவையே இல்லை. இப்போதெல்லாம் வீட்டு சுத்தம், வாசனை, பூச்சி கட்டுப்பாடு எல்லாமே பெரிய கெமிக்கல் பொருட்கள் இல்லாம சின்ன சின்ன யுக்திகளாலே சரியாக்கலாம். நம்ம வீட்டுக்குள் ஷூவிலிருந்து ஃப்ரிட்ஜ் வரை ஒவ்வொரு மூலையும் சுத்தமாகவும் நறுமணமாகவும் வைக்க சில வழிகள் இருக்கே, அந்த வழிகள் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். முதல்ல இப்போதெல்லாம் ரொம்ப பேரு செருப்புக்கு பதிலா shoe தான் போடுறாங்க. ஆனா அந்த ஷூவை எப்போதும் கிளீனா வைக்கிறது சுலபம் இல்ல. நாள்தோறும் வியர்வை, தூசு சேர்ந்து துர்நாற்றம் வர ஆரம்பிக்கும். இதுக்கே ஒரு அருமையான வழி இருக்கு. இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி ரெண்டு ஷூவிலும் கொஞ்சம் கொஞ்சமா பேக்கிங் சோடா தூவி வைக்கணும். அது ஷூவுக்குள்ள இரவெல்லாம் ஈரப்பதத்தையும் துர்நாற்றத்தையும் இழுத்து எடுத்துவிடும். காலையில எழுந்த உடனே அந்த சோடாவை கீழே போட்டுட்டா போதும், shoe புதுசு மாதிரி இருக்கும். மேலும் காலில் வியர்வை வாசனையும் வராது. அடுத்து நம்ம வீட்டு மூலை முடுக்குல எட்டுக்கால் பூச்சிகள் அடிக்கடி வர்றதை நம்ம பார்ப்போம். அது இரவு நேரத்துல வீடு ஃபுல்லா சுற்றும். அதுக்கு ஒரே எளிய வழி, ஒரு பாட்டில்ல தண்ணீர் ஊத்து அதுல கொஞ்சம் உப்பு கலக்கணும். அந்த கலவைய வீட்டோட மூலைகள்ல ஸ்ப்ரே பண்ணிட்டா போதும். உப்பு தண்ணீரோட வாசனைக்கே அந்த எட்டுக்கால் பூச்சி தங்காது, வீடு சுத்தமா இருக்கும். இதே டிப்ஸ சமையலறை மூலைகளிலும் போடலாம், அங்கதான் அது கூட்டமா வரும். இப்போ பல்லி பிரச்சனை சொல்லவே வேண்டாம். ஆனா அதுக்கும் ஒரு யுக்தி இருக்கு. கொஞ்சம் தண்ணீர்ல மிளகுத்தூள் கலந்து அந்த கலவைய வீட்டோட மூளை முடுக்கல தெளிச்சா போதும். அந்த வாசனையிலேயே பல்லி மறைஞ்சு போயிடும். சிலர் மிளகுத்தூளோட எலுமிச்சை சாறும் சேர்ப்பாங்க. அப்போ வாசனை இன்னும் பலமாகி பல்லி நெருங்கவே முடியாது. எலிகள் வீட்டுக்குள்ள ஓடுறது ஒரு பெரிய பிரச்சனை தான். அந்த சத்தத்துல தூங்க முடியாது. சில சமயம் பிளாஸ்டிக் ஆடைகள் எல்லாம் கடிச்சு விட்டு போகும். ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டி எலி வர்ற பாதையில வச்சா போதும், வெங்காய வாசனைக்கு எலிகள் தங்கவே முடியாது. சில மணி நேரத்துக்குள்ள அந்த வழியில் வரவே வராது. இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கணும்னா அதுல கொஞ்சம் எலுமிச்சை சாறும் ஊத்தலாம். வீட்டுல இருக்கிற அரிசி வாளியில சில நேரம் பூச்சி புழு வரும். சில வேப்பிலை போட்டா போதும், வேப்பிலையோட இயற்கை வாசனை அந்த பூச்சிகளை விரட்டி அடிச்சிடும். அதே நேரத்துல அரிசியில எந்த வாசனையும் ஒட்டாது. இதை மட்டும் இல்லாம பருப்பு, கோதுமை மாவு எல்லா வாளிகளிலும் இதே டிப்ஸை பின்பற்றலாம். சிலர் இதோட ஒரு பச்சை மிளகாவையும் போட்டுருவாங்க, அது ஈரப்பதத்தை குறைக்கும். ஃப்ரிட்ஜில் இருந்தும் சில சமயம் வித்தியாசமான வாசனை வரும். அதுக்கு ஒரு புத்திசாலித்தனமான வழி இருக்கு. ஒரு எலுமிச்சையை வெட்டி அதுக்குள்ள சிறிது கிராம்பு குத்தி ஃப்ரிட்ஜில் வச்சிடுங்க. அந்த கலவை வாசனை ஃப்ரிட்ஜில் இருக்கிற துர்நாற்றத்தை கவ்வி எடுத்துரும். சில மணி நேரத்துக்குள்ள ஃப்ரிட்ஜ் புதுசு மாதிரி நறுமணமா மாறிடும். அதோட ஒரு சிறிய பாத்திரத்துல பேக்கிங் சோடாவையும் வச்சா நீண்ட நாள் நறுமணமா இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன வழிகள் தான் வீட்டை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைக்கிற பெரிய ரகசியம். எந்த கெமிக்கலும் எந்த செலவும் இல்லாம இயற்கை வழிகள் போதுமே. நம்ம பாட்டி காலத்து டிப்ஸுகள் இன்று கூட புது சாயலில் வேலை செய்யறத பார்க்கும்போது இயற்கையோடு சேர்ந்த நம்ம வாழ்வுதான் நமக்கு பாதுகாப்பான வாழ்க்கையை தருது என்பதுல சந்தேகமே இல்லை.